பிரம்மாண்டமான 47 கிலோ பிறந்த நாள் கேக் வெட்டி தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் விழாவில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது.
சின்னவர் சின்னவர் உதைக்கட்டும் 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 வெல்லட்டும் வெல்லட்டும். அன்பு தளபதியார், அன்பு தளபதியார், அன்பு தளபதியார், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தின் துணை முதல்வரும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளரும் சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவுமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் விழாவை தமிழகம் முழுவதும் திமுக தொண்டர்கள் மிக உற்சாகமாக கேக் வெட்டியும் பட்டாசு வெடித்தும் கொண்டாடி வருகின்றனர். கோவையில் திமுக சார்பில் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற வேட்பாளரும் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினருமான TRS என்று தொண்டர்களால் அழைக்கப்படும் TR Shanmugasundaram தலைமையில் மேட்டுப்பாளையத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட திமுக தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு முகாமில் இரத்த தானம் செய்தார்கள். முன்னதாக 47வது பிறந்த நாளை குறிக்கும் வகையில் 47 கிலோ கேக்கை திமுக தொண்டர்கள் கரகோஷம் செய்ய TRS cake வெட்டி அனைவருக்கும் வழங்கினார்.
ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒரே தலைவர் உதயநிதி ஸ்டாலின். டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், திராவிட முன்னேற்ற கழகம். டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ். அருமை அண்ணன் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், சின்னவர் உதயநிதி ஸ்டாலின்.
இளைய தலைவர் தளபதி உதயநிதி ஸ்டாலின், இளைய தளபதி உதயநிதி ஸ்டாலின்.
டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அன்பு தளபதியார், அன்பு தளபதியார், சின்னவர் உதைக்கட்டும், உதைக்கட்டும், வெல்லட்டும் அன்பு தளபதியார், அன்பு தளபதியார்.
மேலும் மேட்டுப்பாளையத்தில் உள்ள கருணை இல்லங்களுக்கு சென்று அங்கு உள்ள குழந்தைகளுக்கு அன்னதானம் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்த உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாக்களிலும் கலந்து. மேட்டுப்பாளையம் நகரவை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவியருக்கு பொதுத் தேர்விற்கான வழிகாட்டு புத்தகங்களையும் வழங்கினார். இரத்த தானம் செய்தவர்களுக்கு ஆப்பிள், ஆரஞ்சு உள்ளிட்ட பழ வகைகள் மற்றும் ஜூஸ் அடங்கிய தொகுப்புகள் வழங்கினார்கள். பின்னர் செய்தியாளர்களிடம் கூறும்போது,
மாண்புமிகு எங்கள் துணை முதல்வர் இளைய தளபதி இன்றைக்கு 47வது பிறந்தநாளை முன்னிட்டு கோவை வடக்கு மாவட்டம் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியிலே இரத்த தான முகாம், மாபெரும் இரத்த தான முகாம் மிக சிறந்த முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இரத்த தான முகாமிலே இளைஞர்கள், பெண்கள் என்று, அதாவது நம் இளைய தலைவருடைய ஒட்டுமொத்த உழைப்பு இன்னைக்கு இரத்த தான முகாமிலே இன்றைக்கு தெரிய வருகிறது. அதாவது 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், இளைஞர்கள் எல்லாம் இன்னைக்கு இந்த சட்டமன்ற தொகுதியிலே எழுச்சியாக இன்னைக்கு வந்து இரத்த தான முகாமிலே கலந்து இரத்த தானத்தை ஆர்வமாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நம் கழக ஒப்பற்ற தலைவர், மாண்புமிகு முதல்வருடைய நல்லாட்சியே அதற்கு ஒரு சாட்சி என்று சொல்லலாம் என்று நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே இந்த நன்னாளிலே மிக சிறப்பாக இரத்த தான முகாமில் கலந்த மாணவ மாணவி இளைஞர் எண்ணற்ற கழக உடன்பிறப்புகளுக்கு இந்த நன்னாளிலே வாழ்த்தினை கூறி நமது நாளைய தமிழகத்தினுடைய துணை முதல்வர் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்தினை கூறி இன்றைக்கு இதுவரை 100க்கும் மேற்பட்டவர்கள் கழக உடன்பிறப்புகள் இரத்த தான முகாமிலே கலந்திருக்கிறார்கள். இப்பொழுது மணி 12. இனியும் எத்தனை பேர் வருவார் என்று மாலை நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். சரியாக
இந்த ரத்த தான முகாம் வந்து இதுதான் முதல் முறையாக நடத்துறீங்களா, இல்லை இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை நடத்திருக்கீங்க?
நான் இதுக்கு முன்னாடியே 3 முறை நான் கழகத்தினுடைய தலைவருடைய ஒப்பற்ற தலைவருடைய பிறந்த நாளிலே நடத்தியிருக்கிறேன். இளைய தலைவருக்கு இளைய தளபதி மாண்புமிகு துணை முதல்வருக்கு இதுதான் முதல் முறையாக மேட்டுப்பாளையம் சட்டமன்றத்திலே என்னுடைய ஏற்பாடிலே மாவட்ட செயலாளருடைய தலைமையிலே மாண்புமிகு பொறுப்பு அமைச்சருடைய தலைமையிலே எங்களுடைய MP அண்ணன் ராஜானுடைய முன்னிலையிலே இந்த இரத்த தானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கழக உணவுப் அத்தனை பேரும் ஆர்வமாக இருந்து இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறது.
இந்த பிறந்தநாள் விழாவில் முன்னாள் மாவட்ட செயலாளர் CRR Ramachandran, Nilgiri பாராளுமன்ற உறுப்பினரின் தனி உதவியாளர் ரோஜ் தனசாமி, மேட்டுப்பாளையம் நகர தலைவர் மெஹரிபா பர்வீன், துணைத் தலைவர் அருள் வடிவு, காரமடை கிழக்கு ஒன்றிய செயலாளர் SMD Kalyanasundaram, வடக்கு மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி நகர ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் ஆர். கௌரி கார்த்திகேயன் மற்றும் கழக நிர்வாகிகள், பகுதி செயலாளர்கள், இளைஞரணி அமைப்பாளர்கள், பொதுமக்கள் உட்பட 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.